இன்றைக்கான மார்க்கெட்டில் நிறைய சொதப்பல் வந்து நடந்துருச்சுங்க. மார்க்கெட்டில் பிரேக் அவுட் வந்து நடந்திருந்தாலும் ஆப்ஷன் பையிங்கில் வந்து லாஸ் தான் கொடுத்துச்சு. ஆப்ஷன் செல்லிங்கில் மட்டும் ப்ராஃபிட் வந்து பண்ண முடிஞ்சுச்சு. நல்லா சைடு வேஸில் வந்து போச்சு அப்படிங்கிறனால ப்ராஃபிட் வந்து பண்ண முடிஞ்சுச்சு. ஸ்டாக்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த காலையில் ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் மார்க்கெட்டை பார்த்துருந்தீங்கன்னா கஷ்டப்பட்டுருப்பீங்க. ஏன்னா இன்றைக்கும் டவுன் தான் போச்சு. ஸ்டாக்லாம் பயங்கரமாக லாஸ்லாம் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒன் ஹவருக்கு அப்புறம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா லெவன் ஓ கிளாக்கு மேலே பங்குச்சந்தை நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் வந்து மேலே வந்து வந்தாங்க. நீங்கள் லெவன் லெவன் ஏஎம் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. நான் புக்கில் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் நேற்று நான் முக்கியமாக கொடுத்திருந்த ப்ரீவியஸ் கை ப்ரீவியஸ் லோ அதை பிரேக் அவுட் பண்ணும்போது என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பையிங்கில் வந்து லாஸ் தான் பண்ணியிருப்பீங்க. நான் லாஸ் தாங்க பண்ணேன். இன்றைக்கி ஆப்ஷன் பையிங்கில் வந்து என்ட்ரி கொடுத்தேன். சென்செக்ஸில் தான் முக்கியமாக வந்து என்ட்ரி வந்து கொடுத்தேன். பிரேக் அவுட் நடந்ததும் மேலே வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணிட்டாங்க. நல்லா பிரேக் அவுட் நினச்சேன் இந்த இடத்துல வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நேற்றும் பிரேக் அவுட் பண்ணுற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனாலும் மேலே வந்து வந்துட்டாங்க இல்லையா. ஸோ இன்றைக்காச்சும் பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நல்லா வந்து கீழே வந்து போகலாம் அந்த மாதிரி எதிர்பார்த்து என்ட்ரி வந்து கொடுத்தேன். ஆனால் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருச்சு. அதே மாதிரி நீங்கள் பிகினர் அப்படின்னா என்ன ஸ்டாப் லாஸ்லாம் வந்து ஹிட் ஆகுது, என்ன பங்குச்சந்தையில் ப்ராஃபிட் தானே பண்ண வந்தேன், லாஸ் பண்ணவா வந்தேன், இந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. நூறு நாள் trade வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக இருபது முப்பது நாள் வந்து ஸ்டாப் லாஸ் தான் ஹிட் ஆகும். ஒரு நாளைக்கு ஒரு trade பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக இது நடக்க தாங்க செய்யும். அது நீங்கள் ட்ரேடிங்கை பற்றி எல்லாமே கற்றுக்கிட்டு மேலே வர வர தான் கற்றுக்குவீங்க. அதேமாதிரி நிஃப்டியில் வந்து இந்த ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துருந்தேன் ஃபைவ் மினிட்ல, அதையும் பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ஒரு நாற்பது பாயிண்ட் கீழே போனாங்க. அப்புறம் வந்து மேலே வந்து வந்துட்டாங்க. ஸோ இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்துருந்தாலும் ஒரு சின்ன ப்ராஃபிட் போயிட்டு மேலே வந்து லாஸ் தாங்க கொடுத்துருச்சு. என்ன ப்ரோ அதை சொன்ன பாயிண்ட்டை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டு கீழே வந்து போயிருச்சு, டார்கெட் வந்து ஹிட் ஆயிருச்சு அப்படின்னா இது டார்கெட் வந்து ஹிட் கிடையாதுங்க. நீங்கள் இங்கே என்ட்ரி கொடுத்துட்டு ஸ்டாப் லாஸ் போடுவீங்க இல்லையா, ஸ்டாப் லாஸ் போட்டதை விட இரண்டு மடங்கு டார்கெட் போடணும். ஒரு அறுபது பாயிண்ட் வந்து டார்கெட் போடுறீங்க அப்படின்னா மார்க்கெட் இங்கே வந்திருந்தால் தான் டார்கெட் கிட்டு. ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபா ப்ராஃபிட் கொடுத்துட்டு மேலே வந்து போயிடுச்சு அப்படிங்கிறனால அது வந்து டார்கெட் வந்து ஹிட் கிடையாதுங்க. ஸ்டாப் லாஸ் தான் ஹிட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஓகே, இப்போது நாளைக்கான மார்க்கெட் மேலே போகலாமா இல்லை கீழே போகலாமா? தொடர்ச்சியாக இந்த வாரம் ஃபுல்லாகவே நல்லா இல்லைங்க மார்க்கெட். நல்லா ஒரு சைடு வேஸில் போகுது, மேலேயும் கீழேயும் போகுது. நியூஸ் வேறு அப்பப்போ வந்து வந்துக்கிட்டே இருக்குதா, அது ஒரு பயமாக இருக்குது. நியூஸ்னால வந்து கீழே வந்து போயிடுவாங்களோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி தான் ஸ்டாக் எல்லாமே கீழே போயிட்டு மேலே வருது, எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டாச்சும் ஏதாச்சும் ஒரு ட்ரெண்டில் வந்து போதான்னு சொல்லி பார்க்கலாம். கடந்த மூன்று நாட்களாக பங்குச்சந்தை மேலேயும் போயிட்டு கீழேயும் போயிட்டு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணுறாங்க. நாளைக்கு எப்படி போகிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ ஒன் டேயில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் முக்கியமான பாயிண்ட் வந்து இது அண்டு இது. இப்போ அதை பற்றி பார்க்க வேணாம். நம்ம ஒன் ஹவர் ஃபைவ் மினிட் வந்து பார்த்துடலாம். நாளைக்கு trade பண்ணுறதுக்கு முக்கியமான பாயிண்ட் எது, எப்படி பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா எப்படி வந்து என்ட்ரி கொடுக்கலாம், அதை பற்றி வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நான் ட்ரேடிங்காக கோர்ஸ் எடுக்கிறது, கால்ஸ் கொடுக்கறது, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் பண்ணுறது, இந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ணுறது கிடையாதுங்க. நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேன். அதில் மூணு புத்தகம் வந்து ட்ரேடிங்காக, உங்கள் மனசுக்காக. ஆசான் பாகம் ஒன்று வந்து படிக்கிறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையை பற்றி அடிப்படை எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக கற்றுக்க முடியும். பாகம் இரண்டு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில் என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்குதோ எல்லா ஸ்ட்ராட்டஜியை பற்றியுமே கற்றுக்க முடியும். அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து கற்றுக்கிட்டு அதை அப்படியே மார்க்கெட்டில் வந்து அப்ளை பண்ணி trade வந்து பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். அதே மாதிரி ஆசான் பாகம் மூணு, நீங்கள் நஷ்டமே பண்ணாமல் trade பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்கோ, என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி இருக்கோ அது வந்து கொடுத்துருப்பேன். அப்படி trade வந்து பண்ணுறோம்னா எவ்வளோ கேபிட்டல் தேவைப்படும், ரிஸ்க்லாம் எந்த மாதிரி இருக்கும், பெருசாக வந்து ரிஸ்க்கு கிடையாது, ஏன்னா லாஸ் இல்லாத ஸ்ட்ராட்டஜி தான் எல்லாமே. அந்த மாதிரி ஒவ்வொரு புக்குக்குமே தனித்தனியாக வந்து கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு புக்கு வந்து பிகினர்ஸ்க்காக மட்டும்தாங்க. செகண்ட் புக்கு தேர்ட் புக்கு அப்படியே படிக்கிறீங்கன்னா நீங்கள் அப்படியே அட்வான்ஸாக வந்து கற்றுக்கிட்டே வந்து போகலாம். இல்லை இப்போ எனக்கு ஒரு கோர்ஸ் தான் வேணும் அப்படின்னா ஓகேங்க, நான் ஒரு இரண்டு வருஷமாக புக் எழுதியிருக்கேன் இல்லையா, அதுக்கு பதிலாக ஒரு கோர்ஸ் வந்து எடுத்தேன் அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட்க்கு வந்து அது கொடுக்க முடியும். பட் அதை நான் விரும்பலை. நான் அந்த மாதிரி கோர்ஸும் எடுத்து வச்சுட்டேன், ஒரு பத்து கிளாஸ்க்கு மேலே எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் இந்த மூணு புக்கு வாங்கிட்டு அந்த கோர்ஸ் என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னா நான் அந்த கோர்ஸை வந்து ஃப்ரீயாகவே வந்து கொடுத்துருவேங்க. நீங்கள் மூணு புக்கு வாங்குங்க, படிங்க, அந்த கோர்ஸை வந்து கேளுங்க, நான் ஃப்ரீயாக வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பத்து பேருக்கு வந்து கோர்ஸ் வந்து எடுக்கலாம், Trading வந்து சொல்லித்தரலாம், அந்த அளவுக்கு வந்து கற்றுக்க முடியும். சரிங்களா? ஓகேங்க. இப்போ முதல்ல நிஃப்டியில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான பாயிண்ட் ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா இந்த இடம் தாங்க. ஏன்னா மல்டிபிள் டைம் மேலேயும் கீழே இந்த இடத்துல வந்து சைட்வேஸில் வந்து போயிட்டாங்க அப்படிங்கிறனால நாளைக்கு இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எழுபதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் மேலே வந்து போகலாம். இந்த மூணு நாள்ல எடுக்க முடியாத ப்ராஃபிட்டை நாளைக்கு ஒரு நாள்லேயே கூட எடுத்துட முடியும். அந்த மாதிரி தான் பங்குச்சந்தை வந்து இருக்குங்க. ரெண்டு நாள் லாஸ் வரும், ரெண்டு நாள் ப்ராஃபிட் வரும். இந்த இடத்துல பிகினர்ஸ் எல்லாமே வெளியே போயிடுவாங்க, ஸ்ட்ராட்டஜி வந்து மாற்றிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து உடனடியாக ப்ராஃபிட் வேணும். இன்னைக்கு ட்ரேடிங்கில் வந்து வந்திருக்காங்களா, இன்னைக்கு பத்தாயிரம் சம்பாதிக்கணும், இல்லைன்னா தூக்கம் வராது. இந்த மாதிரி தான் இருக்குங்க. நானும் அப்படி தான் உள்ளே வந்தேன். பத்தாயிரத்தை போட்டுட்டு எப்படியாச்சும் ஒரு லட்சம் சம்பாரிச்சிடணும் அந்த மாதிரிலாம் ஆசைகள் வந்து இருந்துச்சு. ஆசை இருக்கிறது தப்பு கிடையாது, ஆனால் அது சரியான வழியா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்படி ஈஸியாக கொடுத்துருமா பங்குச்சந்தை? எந்த வேலையுமே அப்படி ஈஸியாக வந்து கொடுக்காது. அப்படி கொடுக்குதுன்னா அதில் அதிக ரிஸ்க்குமே வந்து இருக்கும். அந்த ரிஸ்க்குனால எல்லா பணமுமே போகிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது பங்குச்சந்தையில். ஸோ அந்த மாதிரி ரிஸ்க்லாம் வந்து எடுக்காதீங்க. பங்குச்சந்தையில் நீட்டாக trade வந்து பண்ணுங்க, நல்லா வந்து கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் நிச்சயமாக நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு லட்சம் பத்து லட்சம்லாம் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். ஆனால் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து trade வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ ஒன் ஹவரில் ப்ரீவியஸ் லோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பதுங்க ஒன் ஹவரில். ஆனால் ஃபைவ் மினிட்ல மாற்றி வந்து வரைய முடியும். நான் மாற்றி வந்து வரைஞ்சி காட்டுறேன். ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு இந்த ஒரு ப்ரீவியஸ் லோ. நேற்று இங்கேருந்து கீழே வந்து வர மாதிரி வந்துட்டு சைடு வேஸில் வந்து போனாங்க. இன்றைக்கி அதே பாயிண்ட் வந்து டச் பண்ணிட்டு மேலே வந்து போயிருக்கு அப்படிங்கிறனால, மல்டிபிள் டைம் டச் பண்ணியிருக்கு அப்படிங்கிறனால இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நாளைக்கு நிஃப்டி வந்து கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு பாயிண்ட்டுங்க இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எழுபது. ஓகே, சென்செக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சென்செக்ஸில் இன்றைக்கி ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணாங்க இல்லையா? Okay, one day time frame உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முக்கியமான பாயிண்ட் வந்து இங்கே இருக்குது. அது இன்னும் பிரேக் அவுட் வந்து பண்ணுற மாதிரி தெரியலை. அப்படியே பிரேக் அவுட் வந்து பண்ணாலும் இங்கே வரைக்கும் தான் வந்து வரலாமே தவிர இதை பிரேக் அவுட் பண்ணும்போது தான் பங்குச்சந்தை ஒரு மூணு மாதம் கூட டவுன் ட்ரெண்ட் வந்து போகலாம். அதையுமே மனசில் வந்து வச்சுக்கோங்க, நல்லா வந்து கவனிச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட் வந்து பிரேக் அவுட் பண்ணாதான் பங்குச்சந்தை டவுன் ட்ரெண்டுக்கே வந்து திரும்பி இருக்குன்னு அர்த்தம். ஓகே, அதே மாதிரி ஒன் டேயில் வந்து ப்ரீவியஸ் கை இது. ஒன் ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சென்செக்ஸில் நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சுங்க. வேகமாக வந்து வரைஞ்சிடலாம். ப்ரீவியஸ் ஹை வந்து எண்பதாயிரத்தி எண்ணூற்றி பத்து. இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா எண்பதாயிரத்தி நானூற்றி பத்துங்க. இது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பெரிய மாற்றம் எதுவுமே கிடையாது. பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா என்ட்ரி கொடுக்க வேண்டியதான். பிரேக் அவுட் நடக்க மாட்டேதுங்க, என்ன பண்ணுறது சொல்லுங்கள். சைடு வேஸில் வந்து போய்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இப்படி போச்சுன்னா எப்படி ப்ராஃபிட் வந்து நம்ம பண்ண முடியும்? செல்லிங் வந்து பண்ண முடியும். செல்லிங் பண்ணுறீங்கன்னா ப்ரீமியம் வந்து கரைஞ்சு போனாலும் ப்ராஃபிட் வந்து வரும். அப்படி பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ணலாம். ஆனால் கேபிட்டல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் தேவைப்படும். நீங்கள் பத்தாயிரம் யூஸ் பண்ணி ஆயிரம் ரூபா ப்ராஃபிட் வந்து பண்ணுறீங்க ஆப்ஷன் பையிங்கில் அப்படின்னா அங்கே ஒரு லட்சம் யூஸ் பண்ணி ஆயிரம் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும் ஆப்ஷன் செல்லிங்கில். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அதிகமான கேபிட்டல் வந்து தேவைப்படும். ஆனால் சைடு வேஸில் வந்து போனாலும் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். அந்த மாதிரி நிறைய விதமான ட்ரேடிங்லாம் இருக்குங்க. எல்லாத்தையும் பற்றியுமே கற்று வச்சுக்கோங்க, நல்லது தான், சரிங்களா? ஓகே, இப்போ ப்ரீவியஸ் கை வந்து எண்பதாயிரத்தி எண்ணூற்றி பத்து இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா எண்பதாயிரத்தி நானூற்றி பத்தை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் இன்றைக்கி மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. நிஃப்டி சென்செக்ஸ் கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுது, ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணுது. பேங்க் நிஃப்டியாச்சும் மேலே பிரேக் அவுட் பண்ணி டார்கெட் வந்து ஹிட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கீழே வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணிட்டாங்க. நான் பேங்க் நிஃப்டியில் பெருசாக வந்து trade வந்து பண்ணுறது கிடையாது. trade பண்ணுறவங்களுக்காக முக்கியமான லெவல்ஸ் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் சென்செக்ஸ் நிஃப்டியில் தான் ஆப்ஷன் பையிங் செல்லிங் வந்து பண்ணுறேன். மற்றபடி எல்லா விதமான ஸ்டாக்லையுமே trade வந்து பண்ணுறேங்க. இன்டர்நெட் ட்ரேடிங்கும் வந்து பண்ணுவேன், ஸ்விங் ட்ரேடிங்கும் பண்ணுவேன், இன்வெஸ்டிங்கும் வந்து பண்ணுவேன், எஸ்ஐபி வந்து போடுவேன். என்னென்னலாம் பணம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கோ பங்குச்சந்தையை பயன்படுத்தி எல்லா வாய்ப்பையுமே பயன்படுத்திக்கிட்டு இருப்பேன். எல்லாத்தையும் பற்றியுமே கற்று வச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறனால எனக்கு அது ஈஸியாக இருக்குது. இந்த மாதம் ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து லாஸ் கொடுக்குதா, ஆப்ஷன் பையிங்கில் ப்ராஃபிட் கொடுத்துரும். ஆப்ஷன் பையிங்கில் வந்து ப்ராஃபிட் கொடுக்குதா, செல்லிங்கில் வந்து லாஸ் கொடுத்துரும். ஏன்னா ஆப்ஷன் பையர்ஸ் லாஸ் தான் ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு வந்து போகுது, செல்லர்ஸ் லாஸ் தான் ஆப்ஷன் பையர்ஸ்க்கு வந்து வருது. அப்படிங்கிறனால நான் ரெண்டு இடத்துலையுமே இருந்துக்குவேன். ஸோ எனக்கு வந்து சேஃபாக வந்து போய்கிட்டு இருக்குங்க. அந்த மாதிரி வந்து இருக்க பாருங்கள் நீங்களும். ஓகே, இப்போது பேங்க் நிஃப்டியில் நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு ஒன் ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹைங்க ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி இருபது, இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு பாயிண்ட் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி இருபதுங்க ஒன் ஹவரில். அப்படியே ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான ப்ரீவியஸ் ஹை. ஓகே, இந்த இடத்துல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஓகேங்க, நிஃப்டி சென்செக்ஸ் மாதிரியே தான் இருக்கிறாங்க இங்கேயுமே. நல்ல ஒரு பாயிண்ட் தான் பேங்க் நிஃப்டிக்குமே. ஸோ ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி நல்லா வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்டாப் லாஸ் போட்டு trade வந்து பண்ணுங்கள். லைவ் மார்க்கெட்டில் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் trade வந்து பண்ணுங்கள். ஓகே, அதேமாதிரி கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி இருபதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து என்ட்ரி கொடுக்கலாம். நான் சொல்கிறது வந்து ப்ராக்டிக்கலான வேங்க. பங்குச்சந்தையில் எப்படி என்ட்ரி கொடுத்தா எப்படி ப்ராஃபிட் வரும், எந்த மாதிரிலாம் trade வந்து பண்ணலாம், இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். ஆனால் நீங்கள் பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறனால உங்களுடைய காதுக்கு வந்து நிறைய பொய்யான செய்திகளும் வந்துக்கிட்டு இருக்கும். நிறைய நிறைய நிறையா வந்து வரும். கால்ஸ் கொடுக்குறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் பண்ணுறேன், எக்கச்சக்கமான விஷயங்கள் வரும். அது ஆரம்பத்தில் ஒரு ஆர்வத்தில் நம்பி ஏமாந்துருவீங்க. நிறைய பேர் ஏமாந்துட்டு வந்துட்டு என்கிட்டே சொல்லுவாங்க, ப்ரோ நீங்களும் பண்ணுங்க ப்ரோ அப்படி சொல்லிட்டு. பட் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி. அந்த மாதிரிலாம் ஏமாறாதீங்க. நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது. நிறைய குரூப்ஸ்லாம் யூஸ் பண்ணி நிறைய கால்ஸ் கொடுக்குறேன், அப்படி கொடுக்குறேன், இப்படி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அப்படி ப்ராஃபிட் வந்து பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னா இந்தியாவில் எல்லாருமே அதை யூஸ் பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. பங்குச்சந்தையில் சரியாக வந்து பண்ணால் மட்டும்தான் பணம் வந்து சம்பாதிக்க முடியும். நீங்களாவும் கொஞ்சம் பண்ண பார்க்கணும். ஓகே, இன்றைக்கி நான் முக்கியமான லெவல்ஸ் கொடுக்குறத விட உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நிறையா வந்து சொல்லியிருக்கேன். அதெல்லாம் எடுத்துக்கிட்டு மேலே வந்து வர பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.